எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனல் வந்து வேறு லெவலில் இந்த பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எடுத்தாலும் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஸ்பாய்லராக தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது அன்சீனை வச்சு நம்ம வந்து முடிவு பண்ணிடலாம். ஸோ அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? அதை பண்ணிவிட்டு நம்ம வந்து நீங்களே சொல்லுங்கள் இந்த சீசன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா அது உங்ககிட்ட தான் நான் வந்து ஒப்படைக்கிறேன். இது என்னுடைய பார்வை, நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மறந்துடாதீங்க, ஓகேங்களா? சேனலுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் வீடியோக்கு லைக். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, தினேஷ், விசித்ரா இவங்க எதுக்கு உள்ளே வந்தாங்க? மாயா அண்ட் பூர்ணிமாவுடைய கேம் பிளானை உடைக்கிறதுக்கு. கரெக்டாக உள்ளே வந்தாங்க. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ஒரு வாரம் ரோஸ்ட் பண்ணார். அதுக்கடுத்து தினேஷ் மட்டும்தான் ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். பட் இப்போ அவர் கூட மாயா பூர்ணிமாவுக்கு கொஞ்சம் அப்படியே ஓகே அப்படின்ற மாதிரி போயிட்டார். ம் ரொம்ப பெரிய ஒரு வன்மம் கிடையாது, ஓகேங்களா? ஒரு இது அப்படியே குறைச்சி விட்டார், ஒரு அடி தான். அதே மாதிரி அந்த வாரமே டபால்னு அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமாவுக்கு அப்படியே போயிட்டாங்க. விசித்ரா ஏற்கனவே அவங்க பக்கம் தான் இருந்தாங்க, மாயா பூர்ணிமா பக்கம் தான். இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இப்படி இருந்த கேம், அதாவது டைமென்ஷனாக இருந்த கேம், விசித்ரா, அர்ச்சனா, தினேஷ் மற்றும் மாயா பூர்ணிமா இந்த கேங் அப்படின்னு இருந்த கேம் வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, மாயா பூர்ணிமா கேங்கில் எல்லாரும் இப்போ இருக்கிறார்கள். விசித்ராவும் தினேஷும் வந்து பிரிந்து விட்டார்கள். நல்லா நீங்கள் கவனிங்க, விசித்ரா தினேஷும் பிரிந்து விட்டார்கள். தினேஷ் விசித்ரா மேல் வன்மம், விசித்ரா தினேஷ் மேல் வன்மம், இப்படியே போயிட்டு இருக்கு. அர்ச்சனாவுடைய கேம் வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க அப்படிங்கிறதே மறந்து வெளியே அவ்வளோ மக்கள் சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது, டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இல்லை. நான் ஓடணும், வெளியே அமிச்சா வெளியே போயிடுவேன். ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்டர் மொதல் வந்த அன்னைக்கு இருந்த அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு படிப்படியாக வந்து குறையுது. இதில் இன்றைக்கி ஒரு நிகழ்வு நடந்தது. அதாவது மடியில் வந்து வச்சுருக்காங்க அர்ச்சனா தூக்கி வச்சு. ஸோ இதெல்லாம் மக்களுக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னா, நிறைய பேர் என்னப்பா இது ச்சே, பிரதீப்புக்காக தான் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோம். மொதல் விசித்ராவுக்கும் சரி, அர்ச்சனாவுக்கும் சரி, தினேஷுக்கும் சரி, மொதல் சப்போர்ட் இனிஷியலாக ஒரு புஷ் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ரசிகர்கள் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து அவங்கவுங்க அர்ச்சனா ரசிகர்களாக, தினேஷ் ரசிகர்களாக, விசித்ரா ரசிகர்களாக மாறிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இனிஷியல் புஷ் அவங்களாம் இன்றைக்கி வருத்தப்படுறாங்க, என்னங்க இது மாயா பூர்ணிமா, அவங்க கேம் தெரியும், அவங்க என்னதான் நல்லவனாக மாறினா கூட அவங்க காட்டுற வன்மம் அப்படிங்கிறது வந்து இன்னும் இருக்க தான் செய்கிறது. அவங்க திருந்தாத ஒரு இதுங்க தான் ரெண்டும், அப்படி தான் வந்து இருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டி அப்படிங்கிறதே வந்து ரெண்டு பேர்கிட்டையும் கிடையாது. அப்படி இருந்தாலும் அதை வந்து இவங்க கமல் சாரோடைய ரோஸ்டிங் அடுத்து அப்படியே கேமை மாற்றிட்டாங்க. நான் எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நாமினேஷனில் வந்தது மூணே மூணு பேர் தான். விசித்ரா, அப்புறம் வந்து நம்ம விக்ரம் மற்றும் ரவீனா. இப்போது மிச்செல்லாம் ஒரு நாமினேஷன் பாருங்கள், இந்த கேமோடைய புரிதலில் பக்காவாக இருக்கும். நீங்கள் மணியோட நாமினேஷன் கூட எடுத்து பாருங்களேன். மணி யார் நாமினேட் பண்ணியிருக்காரு அப்படின்னா விஜய் அண்ட் நிக்சன். இது கூட ஓகே, நிக்சனை வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கேங்குக்கு ப்ளஸ் விஜய் விஜய் வந்து கொஞ்சம் வேஸ்ட்டு தான் அப்படின்றது. அடுத்து ரவீனாவோடது பாருங்கள், விஜய் மாயா, ஒரு வீக்கு ஒரு ஸ்ட்ராங்கு அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் போகிறாங்களா? நீங்கள் இதை விஷ்ணு இதை கூட பாருங்கள், மாயா விக்ரம். ஆனால் நீங்கள் அர்ச்சனா இது பாருங்களேன், விசித்ரா, அதாவது விசித்ரா இது வந்து தினேஷ் அண்ட் நம்ம விக்ரம். தினேஷோடது விக்ரம் அண்ட் விசித்ரா, அர்ச்சனாவோடது விக்ரம் அண்ட் ரவீனா. ஸோ எல்லாத்தையுமே இவங்க வந்து அந்த கேங்கே விட்டுட்டு இந்த கேங்குக்கு திரும்பிட்டாங்க. புள்ளி கேங்கோட ஒரு இது அடித்தாலும் புள்ளி கேங்கோடைய தலைவி தலைவனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டாங்க. தலைவன் தலைவன் யாருன்றீங்களா? அதான் மாயன் பூர்ணிமன். அவங்கள விட்டுட்டு எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. இங்கே அந்த கேம் இதாகிடுச்சு. அதே மாதிரி மார்னிங் ஆக்டிவிட்டியில் ஒரு விஷயம் நடக்குது. அதுலேயும் வந்து நீங்கள் யார் அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது அர்ச்சனா என்ன சொல்கிற, விக்ரம் அடிக்கிறாங்க, விக்ரம் அர்ச்சனா அடிக்கிறான், தினேஷ் விசித்ரா அடிக்கிறா, விசித்ரா தினேஷ் அடிக்கிறா. எனக்கு புரியல இது. அப்போ நீங்கள் இங்கே தான் சண்டை போட்டு வந்தீங்களா? நம்ம என்ன நினச்சோம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் ஆட போகிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். எல்லார் மூஞ்சிலையும் வந்து கறியை பூசிட்டாங்க. கேமே உள்ள இல்லை, படுத்தே விட்டார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அர்ச்சனா, தினேஷ் அண்ட் விசித்ராவுடைய மிகப்பெரிய தவறு இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டியிலிருந்தும் அவங்க வந்து இப்போ மாயான் பூர்ணிமாவுக்கு எதிராக கேம் ஆடாதது, புள்ளி கேங்கை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்வது அப்படின்ற ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது இன்னும். அது எல்லாத்தையுமே மறந்துட்டு அவங்களா ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எவிடெண்ட்டாக தெரியுது. நீங்கள் மார்னிங் ஆக்டிவிட்டிலே இப்போ பாருங்களேன், அர்ச்சனா விக்ரம் சொல்லுவாங்களா? நம்ம தினேஷ் வந்து விசித்ரா, விசித்ரா தினேஷ், இதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் மாயா பார்த்தீங்கன்னா விஷ்ணு சொல்கிறாங்க, விஷ்ணு வந்து மாயாவை சொல்லுவார், விஷ்ணு வந்து ரவீனாவை சொல்லுவார். ஆனால் நாமினேஷன்லாச்சும் மாயாவை போட்டுருவார். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரியான ஒரு பேசிக்கான ஒரு புரிதல் இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, தினேஷ் அண்ட் விசித்ராவுக்கு வந்து இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அடிமுட்டாளாக இவர்களுடைய இந்த சிந்தனை வந்து ஏன் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு யாரும் காரணம் கிடையாது, ஹோஸ்டோடைய ரோஸ்ட்டு தான். அது என்னடா ஹோஸ்டோட ரோஸ்ட்டுன்றீங்களா? ஆமாங்க, அவங்கள பண்ணதுக்கு இவங்களை தொடக்கூட முடியல பாருங்க. எவனும் நாமினேஷன் கூட உள்ளே பண்ண மாட்டாங்க. எதிரணி இதாக இருந்தாலும் கூட எதுக்கு அவங்க உள்ள ஒவ்வொரு வாரம் தப்பிக்கிற ஒவ்வொரு வாரம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, மோ மாயா பூர்ணிமனுக்கு பயங்கர ஸ்ட்ராங், சரியான ஸ்ட்ராங்கு. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இந்த மாதிரியே கேம் படுத்தே விட்டார் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க, விசித்ராவும் தினேஷும் சண்டை போட்டுருந்தாங்க அப்படின்னா இந்த சீசனோடைய இம்பேக்ட்ஃபுல் பிளேயர் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு மூணு பேருமே வர முடியாது. அர்ச்சனாலாம் டைட்டில்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருந்தா டைட்டில் தூக்கி குப்பையில் போட்டுற வேண்டியதான்.
ஸோ இது வந்து ஒரு பேசிக்காக ஒரு கேமராக நீங்கள் பார்த்தீங்க, அந்த பிக் பாஸை நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் டிசப்பாயின்மெண்ட் எனக்கு. இது வந்து அந்த சுகர் மேட்ரு வந்து இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணப்பட்டாலும் சரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட விஷயங்கள் விசித்ராவுக்கும் நம்ம தினேஷ்க்கும் மாற்று கருத்து இருந்தாலும் சரி, அது எல்லாம் வந்து தேவையற்றதுன்ற நான் தேவையற்றதாக இருக்குது. கேட்டால் இவங்க அவங்க மேலே வந்து எனக்கு வச்சு டைட்டில் வின் பண்ண ஆசைப்படுறாரு அப்படின்றாங்க. இவர் என்னன்னா இவங்கெல்லாம் ஒரு இந்த வீக்கெண்டே தாண்டக்கூடாதுன்றாரு. மாயா பூர்ணிமா மேலே இருந்த அவ்வளோ ஒரு வன்மம் இப்போ ஏன் இப்போ வந்து திடீர்னு விசித்ரா மேலே வந்துச்சு அப்படிங்கிறது அங்கே போய் பழகி பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் இது வந்து எனிமீஸை இன்னும் கொஞ்சம் க்ளோசர் டுவர்ட்ஸ் விக்ட்ரி அப்படிங்கிறது க்ளீனாக போயிடுவாங்க அவங்க, புரியுதா? அதனால தான் நான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி, இது வந்து மிகப்பெரிய ஒரு கேமில் மாயா பூர்ணிமாவுடைய லீடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்க போகுது இனிமேல் வரும் வாரங்களில். ஏன்னா இவங்க இப்படி ஆடுறாங்கன்னா அப்படி தான் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது, சரியா? இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து மார்னிங் ஆக்டிவிட்டி இன்னைக்கு அதில் வந்து யார் டைட்டில் வின் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஸ்மால் பாஸ் தினேஷ் வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம விசித்ரா சொல்ல, மாயாவும் பூர்ணிமாவும் வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அது அவங்க ரெண்டு பேர் டென்ஷன் ஆகி அவங்க பேச ஒரு ப்ரொஜெக்ஷன் கேம் விளாட்றாங்கன்னு சொல்ல, அதுக்கடுத்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டு கடைசி ரெண்டு பேரும் பேசவே இல்லை, மாயா பூர்ணிமாவும் பேசல ஒழுங்கா, அப்புறம் வந்து நம்ம தினேஷும் பேசலை. ஸோ நாமினேஷனில் வச்சு எல்லாம் செய்கிறாங்க. மூன்றே மூன்று பேர் தான் நாமினேஷன்ஸ்குள்ளே வராங்க. கம்ப்ளீட் ஃபேவரட்டிசம். அழகாக புள்ளிங்க வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிறாங்க அப்படிங்கிற நிக்சன், மாயா, பூர்ணிமா எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டாங்க. விக்ரம் பலிகடன் ஆகிட்டான் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் மேட்ரு, ஈ மூச்சை தயிர் ஹைஜீனுன்றீங்க, ஷூட்டிங் வந்த இடத்துல வந்தால் ஒர்க் பண்ணுங்க நடிக்கிறீங்கன்ற மாதிரி தேவையற்ற வார்த்தைகள், சரியா? அதெல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து விஷ்ணு தினேஷ் வந்து விக்ரம் பற்றியும் விசித்ரா பற்றியும் மாயா பற்றியும் வந்து பேசி கொண்டிருந்தார்கள். மாயா வந்து தூக்கி வச்சு இன்னொருத்தவங்க வந்து இறக்குவாங்க, விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்பிங் கேம் வந்து ஆடுறாங்க அப்படின்ற மாதிரியான இதெல்லாம். அவ்வளோதாங்க, வேறு வந்து எதுவும் கிடையாது. ஷாப்பிங் டாஸ்க் ஒன்று இருந்துச்சு. அப்புறம் வந்து விம் லிக்விட் டாஸ்க் ஒன்று இருந்தது, சரியா? அப்புறம் அரகண்ட் குழந்தை அப்படின்னு சொல்லி நம்ம விஷ்ணுவை சொல்லிட்டு இருக்காங்க, நிக்சனும் பூர்ணிமாவும் மாயாவும், சரியா? ஸோ இவ்வளோ தான். மற்றபடி பூர்ணிமா வந்து விஷ்ணுவோடைய அப்பா அம்மா வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்கள் மண்டை ஆட்டணும் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நீ கண்ணாடியை பார்த்து முறை நீ மொதல் கேள்றா அப்படின்ற மாதிரி கரெக்ட் சுட்டுருச்சு. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. ஸோ இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிச்சு. சன்சீனில் வந்து டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஆனால் தமிழில் செந்தமிழில் பேச சொல்லி மாயா சொன்னாங்க, மக்களை செஞ்சுட்டாங்க. எல்லாம் செந்தமிழில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு மக்களை செஞ்சுட்டாங்க அன்சீனில். அதுதான் point. Thank you, bye guys.